Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு snacks recipe தான் பார்க்க போகிறோம். எண்ணெய், நெய், சுகர்லாம் இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். நிலக்கடலையை நல்லா நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் இங்கே வறுக்காத கடலை தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வறுத்த கடலை எடுத்தால் கூட லைட்டாக ஒரு முறை சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. இது போல் கடலை வறுப்பட்டு வந்ததும் இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். நான் இங்கே கருப்பு எள்ளு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளுனாலும் சேர்த்துக்கலாம். எள்ளில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பசங்களுக்கு வெயிட் கெயின் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இது போல் ஸ்நாக்ஸில் சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. இது மாதிரி எள்ளை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை சேர்த்துக்கலாம். பொரிக்கடலையும் சேர்த்து லைட்டாக வறுத்தா போதும். லைட்டாக சூடாகிற மாதிரி வறுத்தெடுத்தால் போதும். இப்போ நம்ம வறுத்த கடலை எள்ளு எல்லாத்தையும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக சேம் கடாயிலேயே டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு அவல் வந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே நைஸ் அவல் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு அவலை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் மிதமான ஃப்ளேமில். இந்த மாதிரி கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிறது வரையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நம்ம இதையும் மிதமான ஃப்ளேமில் வறுத்தெடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய், நெய் எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் தேவைப்பட்டதுன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதில் கூட நீங்கள் வந்து கேழ்வரகு மாவை வறுத்தெடுக்கலாம். நமக்கு மாவு நல்லா வந்து வாசனை வரும். அது மாதிரி லைட்டாக ஒரு சூடாகி வந்தாலே போதும். அது வரையும் நம்ம வந்து வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ இதையும் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் அதுக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒன்றேகால் கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நமக்கு வெல்லத்துக்கு பதம் எதுவும் வர வேண்டாம். நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். வெள்ளை தண்ணிலாம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதுவும் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதெல்லாம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல அவல், அதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல எள்ளு கடலெல்லாம், அதையும் இது கூட சேர்த்து ரொம்ப பவுடர் அரைக்க வேண்டாம். ஜஸ்ட் பிளெண்ட் மோடில் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல கேழ்வரகு மாவு, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல அவல் கடலை எல்லாம் சேர்த்து அதையும் இது கூட வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்து மொத்தமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைக்கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இல்லைனா கையை வச்சு நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே நம்ம வந்து வெள்ளை தண்ணி வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதில் வந்து கலந்து எடுக்கணும். நம்ம எடுத்திருந்த ஒன்றேகால் கப் அளவு தண்ணி ரொம்பவே கரெக்டாக இருக்கும். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் கையில் வச்சு உருட்டிட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு லைட்டாக தட்டி எடுத்துருக்கிறேன். இது போல் எடுக்கும்போது நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக கூட உருட்டி வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கையில் நெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இது போல் உருட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இது போலவே நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஹோல் உள்ள ஒரு ஸ்டீமர் பிளேட் எடுத்துருக்கிறேன். அதுக்கு மேலே வாழையில போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்நாக்ஸ் வச்சுருக்கிறேன். வாழையில இல்லைன்னா இட்லி தட்டு இல்லைனா ஸ்டீமர் பிளேட்டில் எண்ணெய் மட்டும் தடவிட்டு கூட நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை துணி போட்டு கூட நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேனில் வந்து தண்ணி எடுத்துருக்கிறேன். அதுக்கு மேலே ஸ்டாண்டு போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டீமர் பிளேட்டை வந்து வச்சிடலாம். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஓரளவு ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்தாலே போதும், நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வெந்திருக்கான்னு செக் பண்ணணும்னா லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். இப்போ நான் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதுலேருந்து ஒன்று எடுத்து பிச்சு காமிச்சிருக்கிறேன். பார்த்தாலே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் சேர்த்துருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது தான். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய ஹெல்த்தியான ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. எண்டு ஸ்க்ரீன் ஐ கார்டெலாம் லிங்க் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.